Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து ஆட்டம் வேறு மாதிரி ஆரம்பிக்க போகுது. காரணம் என்னன்னா, அன்றைய நாள் தமிழ் மாதமான 10வது மாதம் தை மாதம் முடிந்து தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய மாசி மாதம் பயங்கரமான மாதமாக இருக்க போகுது. காரணம், சூரியன் கும்பராசியில் பயணம் செய்கிறது தான். ஆல்ரெடி கும்பராசியில் ஏகப்பட்ட கிரகங்கள் கூடியிருக்கு. இதில் சூரியனும் இப்போ வந்து வரப்போகிறாரு. இதனால் ஒவ்வொரு ராசினருக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த மாசி மாதத்திலிருந்து ஏற்பட போகுது. மாசி மாதமும் சாதாரணமாக வரக்கூடிய நாட்கள் கிடையாது. மாசி மாதத்துலேயும் ஒவ்வொரு நாளுமே பயங்கரமான நாட்களாக கருதப்படுது. மாசியில் மகா நட்சத்திரம் தான் வந்து மகா நட்சத்திரமாக போற்றப்படுது. மாசியில் நிறைய சுப முகூர்த்தங்கள் வரும். மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீக வழிபாடு நிறைய செய்யப்படும். மாசியும் வந்து ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சூரியன் கும்பராசியில் பயணம் செய்யறதுனால இதை கும்ப மாதம் என்றும் அழைக்கப்படும். மேலும் இந்த மாதத்துடைய ஸ்பெஷலே வந்து மாசி மகம்தான். ஸோ இந்த மாதத்தில் சூரியன் இந்த மாதிரி மாற்றம் அடைந்து பயணம் செய்யறதுனால ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் முழுக்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் நடக்க போகுது. ஸோ கிரகங்களால் என்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்குமோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த மாதம் முழுக்க என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை தெரிஞ்சுக்கிறது எதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா தொழில் வாழ்க்கையில் உத்தியோகத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்தால் நம்ம பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு வந்து மாசி மாதம் பிறந்ததுலேருந்து மாசி மாதம் முடிகிற வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, பலன்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு 4வது வீட்டு அதிபதியான சூரியன் 6ஆம் இடமான ரண ருண ரேகஸ்தானத்தில் சஞ்சாரம் வந்து செய்ய போகிறாரு. அப்படி செய்யறதுனால இந்த மாசி மாதத்தில் ரிஷபராசினர் நீங்கள் பெற இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூரியன் 6வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய மாசி மாதத்தில் சில மோசமான விஷயங்கள் நடக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்படி மோசமான விஷயங்கள் நடந்தாலும் பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் பெருசாக எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு விஷயம் உங்களுக்கு எதிர்மறையாக நடக்குதுன்னா உடனே நீங்கள் அதில் வந்து கவலைப்பட்டு துவண்டு விடக்கூடாது. அது நடக்கிறதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதனால் பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் தர மாதிரி தான் இந்த சூழ்நிலை வந்து இருக்குது. அதாவது கிரக சூழ்நிலை மாசி மாதம் இருக்குது.
அதனால் பொறுமையோடு கவனத்தோடு இருக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம். அதே போல் வெளியூர் வெளிநாட்டில் சொத்துக்கள் வாங்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ இந்த மாசி மாதம் உங்கள் ராசிக்கு அதுக்கான முயற்சி செய்யுங்க. உள்ளூர்லேயே வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கலாம். நிறைய பேர் வெளியூரில் சாதனை பண்ணும், வெளியூரில் நமக்குன்னு ஒன்று வேணும் அப்படின்ட்டு நினச்சிருப்பீங்க. அப்படி நினச்சவங்களுக்கு அதை செயல்படுத்துவதற்கு உண்டான மாதம் தான் இந்த மாசி மாதம். அதனால் வெளியூர் வெளிநாட்டில் சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ வாங்கிருங்க. நீங்கள் முயற்சி பண்ணுவதற்கேற்ப தடையில்லாமல் நல்ல வாய்ப்பு கிடைத்து உடனே உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்திரும். அதனால் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் வெளிநாட்டில் படிக்க நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். இது மாணவர்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசிக்காரங்க மாணவர்கள் நிறைய பேர் வந்து கல்வியை வந்து இங்கே படிக்கணும், அங்கே படிக்கணும், இந்த யூனிவர்சிட்டியில் இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய யோசிப்பீங்க. அப்படி யோசித்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் டக்குன்னு கிடைக்கும், ஒவ்வொருத்தருக்கும் டக்குன்னு கிடைக்காம இருக்கும். ஆனால் இந்த மாசி மாதம் அந்த மாதிரிலாம் கிடையாது. மாணவர்கள் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரியான இடத்துல தான் வந்து படிக்க நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கணும் ஆசைப்பட்ட மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்க நல்ல வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி வெளிநாட்டில் போய் படிக்க வச்சிருங்க. அதுக்கப்புறம் வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயர்வதற்கு நிறைய முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் வருமானம் உயரும். என்னடா ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் இப்போ எல்லாம் நன்மையாக சொல்கிறேன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்கலாம். ஆரம்பத்தில் நான் சொன்னது போல் கொஞ்ச நாளைக்கு ஒரு சில விஷயங்கள் தடைகளாக இருக்கும், ஒரு மாதிரி தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு ஒரு வெறுப்பை கொடுக்கும். ஆனால் போக போக இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் நீங்கள் தொழில்துறையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயணங்கள் வந்து செய்கிறதன் மூலிமா அந்த பயணங்களால் அதிர்ஷ்ட பலன் நிறைய பெற போகிறீங்க. மெயினாக நீங்கள் தொழில்துறையில் வெளியூர், வெளிநாடு, வெளி இதில் வந்து உங்கள் தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்ட்டு எந்த ஒரு புது முயற்சி வேணாலும் மாசி மாதம் செய்யலாம். அது தடையில்லாமல் உங்களுக்கு நல்ல இதில் முடியும். உங்கள் வேலையில் கூட நீங்கள் புதிய இடமாற்றங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் வேலையில் இருந்தாலும் சரி, இடமாற்றம் வேணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிங்கன்னா இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் வேலையில் வெற்றியை ருசிக்க முடிகிற அளவுக்கு இந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலையில் வெற்றி ருசிக்கிறதுனா என்னன்னு கேட்குறீங்களா? பதவி உயர்வு, சம்பள உயர்வு தான். டக்குன்னு எல்லா வேலைகளையும் முடிக்க முடியும், பாராட்டு கிடைக்கும், உங்களுடைய அங்கீகாரம் கிடைக்கும், இந்த மாதிரிலாம். ஸோ வேலையில் வெற்றியை ருசிக்க உங்களால் முடியும். உத்தியோகத்தில் கூட பதவி உயர்வுகளை வந்து அடையலாம். உத்தியோகத்தில் இந்த டைம் வந்து நீங்கள் எதை பற்றியும் வந்து யோசிக்காதீங்க. உங்கள் மனதுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. அப்படி தொடர்ந்து செய்து வரக்கூடிய பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். நல்ல முன்னேற்றங்கிறத விட பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட அதிக வாய்ப்புகளும் வெற்றிகளும் பெற முடியும். அதனால் வியாபாரத்தில் இருக்கிறவங்க வாய்ப்பு கிடைக்கும் போதே அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கையாளக்கூடிய அந்த தனித்துவமான உக்திகள் தான் உங்கள் போட்டியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். அதனால் மனதில் ஏதாவது யுக்தி வந்து இருந்ததுன்னா அந்த யுக்தியை வந்து செயல்படுத்துங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை வந்து செயல்படுத்துங்க. அப்படி நீங்கள் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தனியாக நீங்கள் தெரிவிங்க. கூட்டாக நீங்கள் செய்யக்கூடிய வணிகத்தில் கூட சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டாக இனி எந்த ஒரு புது முயற்சி வந்து செய்யாமல் இருக்காதீங்க. கூட்டாக ஏதாவது செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா உடனே அதில் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மொத்தத்தில் ஒரு புதிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாசி மாதம். நீங்கள் பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தான் பணத்தை அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு ஒவ்வொரு வகையில் வெற்றி கொடுக்கும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை மட்டும் எப்பயுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நற்பலன்கள் ஒவ்வொன்றுக்குமே அடைந்துடுவீங்க. அதனால் முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடைய அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். வாழ்க்கை துணையோடு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, வாழ்க்கை துணைக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்ய செய்ய அன்பு ஆனது அதிகரிக்கும், காதலானது உங்களுக்குள்ளே பெருகும். அதனால் வாழ்க்கை துணையோடு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யுங்க. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க திருமணம் பண்ணணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா திருமணம் நடக்கும். திருமணம் ஆனவங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாசி மாதம் பண்ணிக்கொள்ளுங்க, பிரச்சனையே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுனால ஆரோக்கிய ரீதியாக எந்த பிரச்சனையுமே இருக்காது. எப்பயுமே இந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. இந்த டைம் ஆரோக்கியத்தில் யாருக்குமே பிரச்சனை வராதான். அதாவது ரிஷபராசிக்காரங்க சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு இருக்கிற வரைக்குமே யாருக்குமே பிரச்சனை வராதான். எல்லாருக்குமே ஒரு மாதிரி புத்துணர்ச்சி வந்து இருக்குமா, நேர்மையான ஆற்றல் இருக்குமா. அந்த காரணத்தினால உடல் ஆரோக்கியம் வந்து செம்மையாக இருக்குமா. எப்பயாவது தான் ரேராக இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். இப்போ அந்த அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நடந்திருக்கு. ஸோ ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதுக்குன்னு இஷ்டத்துக்கு கண்டது போன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்காதீங்க. நேர்மையாக உங்களோட மனதுக்கு எது வந்து சாப்பிடணும்னு தோணுதோ அதை மட்டும் சாப்பிடுங்க. நல்லா சத்தானதாக மேக்சிமம் சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு மாசி மாதம் பிறந்ததுலேருந்து மாசி மாதம் முடிகிற வரைக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கிரகநிலைகளோட அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப இனி வரக்கூடிய மாசி மாதம் நடந்துக்குங்க. மாசி மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு பிறகு அன்றிலிருந்து மாசி மாதம் முடிகிற வரைக்கும் இனி நீங்கள் வியாபாரத்தெல்லாம் என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிடுங்க. ஸோ ஒவ்வொன்றா ஆரம்பிங்க. ஆரம்பத்தில் தடைகள் இருந்தாலும் அதை நினச்சி கவலைப்படாமல் தொடர்ந்து உங்களோட பார்வையை வந்து கடிவாளம் கட்டின மாதிரி போயிட்டே இருங்க.
நன்மை உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். ஸோ அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்து மாசி மாத பலன் என்னங்கிறத தெரிஞ்சு உங்களை போல் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.